துலாம் லக்னத்தில் பிறந்தவர்களுக்கான அதிர்ஷ்டக்கல் மோதிர பதிவு. ஸோ இதை பேஸ் பண்ணி இந்த உடம்பு கஷ்டத்தையும் சுகத்தையும் அனுபவிக்கும். நாயை வந்து நீங்கள் கல்லால் அடிச்சீங்கன்னா அதோட பின்னங்கால தான் நொண்டும், பின்னங்கால் இடது காலை நொண்டும் நொண்டும். இதன் மூலமாக எனக்கு தெரிந்து என்கிட்ட கன்சல்ட் பண்ணவங்க கிட்டத்தட்ட ஒரு 3000-4000 பேர்த்துக்கு சொல்லி அவர்களும் வாழ்க்கையில் வெற்றி அடைந்துள்ளார்கள். ஓம் ஸ்ரீ குருப்யோ நமஹ. ஹரிஹி ஓம். ஜெய் புவனேஸ்வரி. அனைத்து ஜோதிடர்கள் நேயர்களுக்கும் உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் அன்பான வணக்கங்கள். போன எபிசோடில் பார்த்தீங்கன்னா நம்ம நண்பர்கள், அதாவது ஜோதிடரிகம் நேயர்களுக்காக கடன் அடைப்பதற்கான வழிமுறைகளும் பிரார்த்தனைகளும் சொல்லியிருந்தோம். இப்போ இந்த எபிசோடில் அதில் நிறைய பேர் ஃபோன் பண்ணி கேட்டீங்க, நிறைய பேர் பார்த்துருக்கீங்க. அதாவது உங்கள் ரெஸ்பான்ஸ் வந்து அவ்வளோ சந்தோஷமாக இருக்குது. அதே சமயம் நீங்கள் கேட்ட கேள்விகளில் நிறைய பேர் என்ன கேட்டீங்கன்னா, சார் எங்களுக்கு அதிர்ஷ்டக்கல் என்ன, நாங்கள் ராசிக்கு கல் போட்டுக்கலாமா, எங்களுக்கு பிரச்சனையாக இருக்குது சார், நாங்கள் ஏற்கனவே ராசிக்கு கல் போட்டு எங்களுக்கு நடக்கலை அப்படின்னு தான் நிறைய பேர் கேட்டீங்க. அந்த ரீசனுக்காக தான் இந்த எபிசோடே. ஸோ துலாம் லக்னத்தில் பிறந்தவர்களுக்கான அதிர்ஷ்டக்கல் மோதிர பதிவு இப்போ. இந்த துலாம் லக்னத்தில் பிறந்தவர்கள், அது என்ன சார் துலா லக்னம்னு சொல்கிறீங்க, ராசி கிடையாது அப்படின்னா, துலா ராசிக்கு கல் போடக்கூடாது. நீங்கள் ராசி என்னவாக இருந்தாலும் உங்களுக்கு லக்னம் துலா லக்னமாக இருந்தால் அவர்களுக்கு இந்த பதிவு உதவிகரமாக இருக்கும். துலா லக்னத்தில் பிறந்தவர்கள், அதாவது லக்னம் அப்படிங்கிறது வந்து உங்களுடைய ஆத்மா, போன ஜென்மத்து உயிர் இந்த ஜென்மத்துக்கு தன்னுடைய பிறப்பை எடுக்கும் பொழுது அந்த ஜென்மத்தில் பண்ணின பாவ புண்ணிய கர்மாக்களை கொண்டு வந்து இந்த உடம்புகிட்ட கொடுக்கும். ஸோ இதை பேஸ் பண்ணி இந்த உடம்பு கஷ்டத்தையும் சுகத்தையும் அனுபவிக்கும். ஸோ அப்போ போன ஜென்மத்தில் என்ன பண்ணினோமோ அந்த பலனுக்கு ஏற்ற மாதிரி தான் நம்ம கல் அணியணுமே தவிர, இந்த ஜென்மத்தில் இந்த உடம்பு எடுத்திருக்கிற உடம்புக்கு உண்டான பலனை அனுபவிச்சீங்கன்னா கஷ்டம்தான் இருக்கும். நீங்கள் லேட்டஸ்ட் அசியூம், நீங்கள் துலா லக்னத்தில் பிறந்திருக்கீங்க. ஆனால் உங்களுக்கு லக்னாதிபதி சுக்கிரன், உங்களுக்கு ஏழாம் வீட்டு அதிபதியான செவ்வாய் தான் உங்களுக்கு ராசிநாதனாக இருக்காங்க. அதாவது துலா லக்னம் மேஷ ராசி, அஸ்வினி நட்சத்திரத்தில் பிறந்திருக்கீங்க அப்படின்னா நீங்கள் மேஷ ராசிக்கு வந்து என்ன கல் போடுவீங்க? பவழ மோதிரம் போடுவீங்க. அது போட்டிங்கன்னா நீங்கள் யாரு கூடெல்லாம் நட்பு சேர்றீங்களோ அவர்களெல்லாம் உங்களை அடித்து உக்காத்த வைப்பாங்க. அவர்களால் உங்களுக்கு இழப்புகள் ஏற்படும், வருமானத்தில் தடை ஏற்படும், குடும்பத்தில் குழப்பம் ஏற்படும், கணவன் மனைவிக்குள்ள பிரச்சனை வரும், பிஸ்னஸ் பார்ட்னர்ஷிப்பில் பிரச்சனை வரும், இல்லீகல் பிரச்சனைகள் வருவதற்கு கூட வாய்ப்பு இருக்குது. ஆனால் நீங்கள் லக்னத்துக்கு கல் போட்டீங்கன்னா எப்பேற்பட்ட கஷ்டத்தையும் எதிர்கொள்ளும் மனநிலையை மட்டுமல்லாமல் அந்த மனநிலை உங்களுக்கு சாதகமாக அந்த சூழ்நிலையை அமைச்சு கொடுக்கறதுக்கு உண்டான வாய்ப்பை ஏற்படுத்தும். ஸோ லக்னத்துக்கு கல் போடுவது விசேஷம். இப்போ நீங்கள் துலா லக்னத்தில் பிறந்திருக்கீங்க, உங்களுக்கு சுப பலன்களை தரக்கூடிய கிரகங்கள். இதுக்கு முன்னாடி ஒரு விஷயத்தையும் நீங்கள் பார்க்கணும். நீங்கள் இந்த துலா லக்னத்தில் பிறந்திருந்தாலும் நீங்கள் வந்து இந்த லக்னத்தை வந்து 12 லக்னம் இருக்குது, அதை 3 கேட்டகரியாக பிரிக்கிறாங்க பெரியவர்கள், முன்னோர்கள். சரம், ஸ்திரம், உபயம்னு பிரிக்கிறாங்க. சரலக்னம், ஸ்திர லக்னம், உபய லக்னம். சரலக்னம்னா அது நகர்ந்துட்டே இருக்கும், ஊர்ந்துட்டே இருக்கும். அது வந்து உங்கள் துலா லக்னம். மேஷம், கடகம், துலாம், மகரம், இது நாலும் வந்து சரலக்ன கேட்டகரியில் வரும். ஸ்திர லக்னத்தில் வந்து ஒரு 4 கேட்டகரி, 4 ராசி, 4 லக்னம் இருக்குது. உபய லக்னத்தில் ஒரு 4 லக்னம் இருக்குது. நீங்கள் சர லக்னம் அப்படிங்கிறதுனால உங்களுக்கு 11ஆம் வீட்டு அதிபதி, உங்களுக்கு துலா லக்னத்துக்கு 11ஆம் வீட்டு அதிபதி சூரியன். அதாவது 11ஆம் இடம் சிம்ம ராசி, சிம்ம ராசி அதிபதி சூரியன். ஸோ உங்களுக்கு சூரியன் வந்து பாதகத்தை ஏற்படுத்துவார், கெடுதலை ஏற்படுத்துவார். உங்கள் கூடவே இருக்கிறவன் அவனாக தான் இருப்பான். இந்த சூரியன் சம்பந்தப்பட்ட ஆட்கள் தான் உங்களுக்கு கூடவே இருந்து சங்கடத்தை கொடுப்பார்கள். அவர்களால் உங்களுக்கு நஷ்டத்தை ஏற்படுத்துகின்ற சூழ்நிலை. உங்களுக்கு சுப பலன்களை ஏற்படுத்துகின்ற கிரகங்கள் பார்த்தீங்கன்னா உங்களுடைய லக்னாதிபதியான சுக்கிரன், 4, 5 கூடிய சனியும், 9ஆம் வீட்டு அதிபதியான புதனும் தான் உங்களுக்கு சுப பலன்களை தரக்கூடிய கிரகங்கள். அசுப பலன்களை தரக்கூடிய கிரகங்கள் சூரியன், செவ்வாய், குரு. சூரியன், செவ்வாய், குரு உங்களுக்கு கெடுதலை தரக்கூடிய கிரகம். இப்போ நீங்கள் பாருங்க, நீங்கள் துலா லக்னம், நீங்கள் மீன ராசியில் பிறந்திருக்கீங்க, இல்லாட்டி சிம்ம ராசியில் பிறந்திருக்கீங்க. உங்களுக்கு சூரியனும் குருவும் கெடுதலை தரக்கூடிய, மாரகத்தை தரக்கூடிய கிரகங்கள். இப்போ நீங்கள் வந்து துலா லக்னத்தில் பிறந்துட்டு சிம்ம ராசியில் பிறந்திருக்கீங்க. சிம்ம ராசிக்கு பூரம் நட்சத்திரமோ இல்லை வந்து உத்தரம் 1ஆம் பாதம் இல்லை மகம் நட்சத்திரம், உங்களுக்கு சிம்ம ராசிக்கு மாணிக்கக்கல் போடணும் அப்படின்னு சொன்னீங்கன்னா, நீங்கள் மாணிக்கக்கல் போட்டீங்கன்னா உங்களுக்கு பாதகத்தை, உங்களுடைய வளர்ச்சியை தடுப்பார். ஸோ நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னு கேட்டால், உங்களுக்கு யோகாதிபதி கிரகம் யாருன்னு பார்க்கணும். ஸோ துலா லக்னத்தில் பிறந்தவர்களுக்கு பாதகாதிபதி சூரியன்னு சொன்னது போல யோகாதிபதி கிரகங்கள் உங்களுடைய லக்னத்துக்கு 5ஆம் வீட்டு அதிபதியும் 9ஆம் வீட்டு அதிபதியும் தான். 5ஆம் வீடு யாரு? கும்பராசி சனி பகவான். 9ஆம் வீடு மிதுன ராசி புதன் பகவான். ஸோ இந்த சனியும் புதனும் உங்களுக்கு எப்பவுமே துணை இருப்பாங்க. எதுக்கு எடுத்தாலும் இவங்க ரெண்டு பேர்த்துக்கிட்டையும் நீங்கள் போகணும். இது சம்பந்தமாக தான் நீங்கள் உங்கள் வாழ்க்கையவே அது அப்படியே பிளான் பண்ணி அமைச்சுக்கிறது நல்லது. சரி, உங்களுக்கு வந்து யோகாதிபதி சொன்ன சனியும் புதனும் அப்படின்ட்டு சனி பகவானுக்கு உண்டான ப்ளூ சஃபயர் யோகாதிபதி, மற்றொரு யோகாதிபதி இவர் 5ஆம் வீட்டு அதிபதி பூர்வ புண்ணியாதிபதி. 9ஆம் வீட்டு அதிபதியான புதனுக்கு உண்டான கல் பார்த்தீங்கன்னா கிரீன் எமரால்டு, எமரால்டு ஸ்டோன்னு சொல்லுவாங்க, மரகதக்கல். இந்த மரகத லிங்கம் எங்கெல்லாம் இருக்கோ அந்த லிங்கத்தில் இருக்க அந்த கோயிலுக்கெல்லாம் போய் வழிபட்டு வர்றது உங்களுக்கு மேன்மையை ஏற்படுத்தும். அதே சமயம் நீங்கள் யூஸ் பண்ணுற கலர்ஸ், உங்களுக்கு லக்கி கலர்ஸே வந்து இந்த ப்ளூ அண்டு க்ரீன், இதை தவிர ஒயிட், ஆஃப் ஒயிட்னு சொல்லுவாங்க. அதாவது சுக்கிரனுடைய கலர், சுக்கிரனுக்கு வந்து ஒயிட்டு தான், அந்த ஒரு மாதிரி கிரேயிஷ் கலர், கிரேயிஷ் ஒயிட்டு. இந்த கலர்ஸை நீங்கள் யூஸ் பண்ணிக்கிறது விசேஷம். இதில் இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னு கேட்டால், நீங்கள் இந்த புதனுடைய கல்லை மட்டும் தனியாக போடக்கூடாது. புதன் வந்து 9ஆம் வீட்டு அதிபதியும் இல்லை, 12ஆம் வீட்டு அதிபதியும் கூட. அதனால் புதனுக்கு உண்டான பச்சை மரகத கல்லை தனியாக போட்டிங்கன்னா நஷ்டங்கள், செலவுகள் ஜாஸ்தியாகும். நஷ்டங்கள் ஏற்படாது, செலவுகள் ஜாஸ்தியாகும். சுப செலவாக நிறைய ஏற்படும். நீங்கள் வந்து துலா லக்னத்தில் பிறந்துட்டு நிறைய செலவாச்சுன்னு வச்சுக்கோங்க. 2ஆம் வீட்டு அதிபதி பாதகாதிபதி, அதனால உங்களுக்கு செவ்வாய் பணத்தை கொடுக்கலன்னு வச்சுக்கோங்க, கடன் தான் இருக்கும், கடன்லேயே வாழ்க்கையை ஓட்டுற மாதிரி இருக்கும். அதனால் நீங்கள் என்ன பண்ணணும்னா ப்ளூ சஃபயரை நீங்கள் வெள்ளியில் போடுறது விசேஷம். இந்த துலா லக்னத்தில் பிறந்தவர்களுக்கு முடிந்த வரை கோல்டு அவாய்ட் பண்ணுங்க. கோல்டு வந்து உங்களுக்கு நஷ்டத்தை ஏற்படுத்தும், கடனை அதிகப்படுத்தும், எதிரிகளை உருவாக்கும். அதனால நீங்கள் கோல்டு ஜுவல்லரி அவாய்ட் பண்ணுறதை செய்துவிட்டு சில்வரை யூஸ் பண்ணுறது நல்லது. சில்வரில் வந்து மோதிரம் செய்து ப்ளூ சஃபயரை அதை உங்களுடைய இடதுகை மோதிர விரலில் அணிய வேண்டும். நீங்கள் கடையில் போய் கேட்டிங்கன்னு வச்சுக்கோங்க, எனக்கு தெரிஞ்ச நிறைய பேர் ஃபோன் பண்ணி என்கிட்ட சேலம், பெங்களூர், கோயம்புத்தூர், ஹைதராபாத், விஜயவாடாலேருந்து ஃபோன் பண்ணுறவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, சார் இந்த ப்ளூ சஃபயர் வந்து நடுவிரலில் போட சொல்கிறாங்க அப்படின்ட்டு. நடுவிரலில் மோதிரத்தை அணிவதை தவிர்ப்பது புத்திசாலித்தனம். ஏன் அப்படின்னா இந்த நடுவிரலுடைய நரம்பு வந்து உங்களுடைய பிரெயினுக்கு டைரெக்டாக கனெக்ட் ஆகுது. அதாவது நாய் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்க, நாய் ஓடிட்டு இருக்கும். அந்த நாயை வந்து நீங்கள் கல்லால் அடிச்சிங்கன்னா அதோட பின்னங்காலை தான் நொண்டும், பின்னங்கால் இடது காலை நொண்டும். ஏன் அப்படின்னா அந்த காலில் இருக்கக்கூடிய நரம்பு வந்து உங்களுடைய அந்த நாயுடைய தலைக்கு போகிற மாதிரி உங்களுடைய கையில் இருக்கக்கூடிய இந்த நரம்பு உங்களுடைய தலைக்கு சம்மந்தப்பட்டதுனால நீங்கள் அந்த ப்ளூ சஃபயர் போடும்போது உங்களுக்கு ஒரு விதமான மயக்க நிலை ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது, மென்டல் டிஸ்டர்பன்ஸ் ஏற்படுறது. ஏன்னா ப்ளூ வந்து ஒரு விதமான தூக்கத்தை ஏற்படுத்தும். அதனால தான் டாக்டர்ஸ் என்ன சொல்லுவாங்கன்னா, நைட்டு பெட்ரூமில் வந்து ப்ளூ கலர் நைட் லைட் போட்டுக்கோங்க அப்படின்னு சொல்லுவாங்க. அது ப்ளூ போட்டால் உங்கள் மனசை வந்து கண்ட்ரோல் பண்ணும், உங்கள் பிபியை கண்ட்ரோல் பண்ணும், உங்கள் தூக்கத்தை அதிகப்படுத்தும். அதனால தான் இந்த நடுவிரலில் ப்ளூ சஃபயர் போடக்கூடாது. கடைக்காரன் சொல்லுவான், கடைக்காரனுக்கு ராசிக்கு கல் போட்டு தான் பழக்கம், அவங்களுக்கு லக்னத்தை பற்றி தெரியவே தெரியாது. இன்ஃபேக்ட் ஒன்று சொல்ல போனால் நிறையா ஜோதிடர்கள் என்கிட்ட கேட்குறாங்க, ஃபோன் பண்ணி கேட்குறாங்க, அவங்களுக்கு உண்டான கல்லே தெரியாமல். நான் அவங்கள தப்பு சொல்லலை, இதனுடைய தாத்பரியம் என்னன்னே புரிஞ்சுக்காமல் இருந்திருக்காங்க, அவ்வளோதானே தவிர நான் அவங்கள தப்பு சொல்லலை. ஸோ அதனால் ப்ளூ சஃபயரை இடதுகை மோதிர விரலில் போடலாம். க்ரீன், எமரால்டு க்ரீன் நீங்கள் வெள்ளியில் போட்டால் இடது கையில் போடுங்க. தங்கத்தில் போட்டால், இன்னும் நான் ஒரு கேள்வி வரும், சார் நீங்கள் முன்னாடி தங்கம் போடக்கூடாதுன்னு சொன்னீங்களே அப்படின்னு. சில ஜாதகத்தில் புதனும் குருவும் இணைந்திருந்தால் அது கண்டிஷன் இருக்குது, கண்டிஷன் அப்ளைன்னு சொல்லுவாங்க. இந்த லோன் அப்ளிகேஷனில் பார்த்தீங்கன்னா கீழே இவ்வளோண்டு ஸ்டார், கண்ணுக்கே தெரியாது, அதை லென்ஸு வச்சு படித்தாதான் தெரியும். அந்த கண்டிஷன் அப்ளைன்னு போடுற மாதிரி உங்கள் ஜாதகத்தில் குருவும் புதனும் இணைந்திருந்தால் அப்போ தங்கத்தில் பச்சை மரகதக்கல் செய்து மோதிரம் செய்து வலதுகை மோதிர விரலில் அணிந்து கொள்வது சிறப்பை ஏற்படுத்தும். இது ஒவ்வொருடைய ஜாதகத்துக்கும் மாறுபடுவதற்கு வாய்ப்பு இருக்கிறதுனால தனிப்பட்ட ஜாதகத்தை ஒரு நல்ல ஜோதிடரிடம் கலந்து ஆலோசித்து அதுக்கப்புறமா அந்த கல்லை அணிஞ்சுக்கிறது நல்லது. இப்போ உங்களுக்கு என்ன வெயிட்டில் அந்த கல் போட்டால் நல்லது அது தெரியணும்ல. ஏன்னா கல் போடுறது ஈஸி, ஆனால் கல்லோட வெயிட் தெரியணும். நீங்கள் ஒரு பாறாங்கல்லையா போட முடியும்? ஆனால் அதுக்கும் சில பேர் சொல்லுவாங்க, பாறாங்கல் போட்டால் தலையில் போட்டால் உனக்கு நல்லதும்பாங்க. அது வந்து உங்களுடைய தனிப்பட்ட விருப்பம். இந்த பச்சை மரகத கல்லாக இருந்தாலும் சரி, வைரம் இது பேர் என்ன ப்ளூ சஃபயராக இருந்தாலும் சரி, மினிமம் 2 கேரட்லேருந்து மேக்ஸிமம் 6-8 கேரட் வரைக்கும் போடலாம். இது கேல்குலேஷன் எப்படி அப்படின்னு கேட்டால், உங்களுடைய உடம்பு வெயிட் எவ்வளோன்னு கேட்டு உங்களுடைய உடம்பு வெயிட்டுக்கு பாடி மாஸ் இண்டெக்ஸ் என்னன்னு கேல்குலேட் பண்ணி அந்த பாடி மாஸ் இண்டெக்ஸில் 1/3 வெயிட்டு இந்த கல்லோட வெயிட் இருக்கணும். Latest assume body mass index வந்து ஒரு 25 இருக்குது அப்படின்னா அதில் 1/3 25 டிவைடட் பை 3 கிட்டத்தட்ட 8.2 கேரட் வரும். இந்த 8.2 கேரட்டில் நீங்கள் வந்து ப்ளூ சஃபயர் போடலாமா அப்படின்னு கேட்டால் அதில் அதுக்கேற்ற மாதிரி அதில் வந்து 2, 4, 6, 8 இந்த கேட்டகரியில் நீங்கள் வந்து அந்த கல் போட்டுக்கிறது விசேஷம். இது உங்களுடைய தனிப்பட்ட பண நிலவரத்தை பொறுத்தும் ஏற்படுத்தி கொள்வது நல்லது. சார் நான் கடனில் இருக்கேன், கஷ்டத்தில் இருக்கேன் அப்படின்னு வரக்கூடிய நபர்கிட்ட சார் நீங்கள் என்ன பண்ணுங்கள், ஒரு 8 கேரட் 9 கேரட்டில் நீங்கள் வந்து ப்ளூ சஃபயர் தங்கத்தில் செஞ்சு போடுங்க. உங்கள் ஜாதகத்தில் குருவும் சனியும் சேர்ந்துருக்காரு, அதனால் தங்கத்தில் செஞ்சு போடுங்கன்னா அவனுக்கு 1.5 லட்ச ரூபா செலவாகும், 1.25 லட்ச ரூபா செலவாகும். தங்கம் இன்றைக்கி 80,000 ரூபா போகிறது. தங்கம் போகிற போக்க பார்த்தா யாராலையும் வாங்க முடியுமான்னு தெரியல. ஆனால் அது அங்கேயும் கூட்டம் இருந்துன்னு தான் இருக்குது. ஸோ தங்க மோதிரத்தில் ப்ளூ சஃபயர் போட சொன்னேன்னா அந்த ஆள் என்னை திட்டுவான், போயா நானே இங்கே கஷ்டத்தில் இருக்கேன், நீ என்னன்னா 1 லட்ச ரூபா கடன் வாங்க வைக்கிற, ஏற்கனவே கடனில் இருக்க, இன்னொரு கடன் வாங்குற போயா அப்படின்ட்டுவான். ஸோ அதுக்கேற்ற மாதிரி 2 கேரட்டில் வெள்ளியில் செஞ்சு போட்டுக்கிறது. 2 கேரட் ப்ளூ சஃபயரை வெள்ளியில் செஞ்சு போட்டு பணப்புழக்கம் அதிகரித்ததுக்கப்புறம் உங்கள் கடனை அடைச்சதுக்கப்புறம் அதுக்கப்புறமா இந்த மோதிரத்தை வீட்டில் வச்சுட்டு புதுசாக ஒரு கல் வாங்கி அந்த கல்லில் நீங்கள் தங்கத்தில் மோதிரமாக செய்து போட்டுக்கொள்வது விசேஷ பலன்களை ஏற்படுத்தும். சரி சார், நாங்கள் இதெல்லாம் பண்ணுறோம், எங்களுக்கு எந்த அளவுக்கு கேரண்டி அப்படின்னா இதெல்லாம் கேரண்டி வருதை நீங்கள் செஞ்சு பார்த்தா தான். ஏன்னா எனக்கு முதல்ல நம்பிக்கை இல்லை. நான் வந்து கிட்டத்தட்ட 2012-13 எனக்கு என்னோடய பிரச்சனைக்கு அப்போ ஏன் 2012 11 2008-9 எனக்கு இந்த மாதிரி நான் அனலைஸ் பண்ணப்போ இந்த பவழ மோதிரம் போடணும் அப்படின்ட்டு எனக்கு தோணுச்சு.
நான் அனலைஸ் பண்ணதில்லை. ஏன்னா என்னோட ராசிக்கு வைர மோதிரம் போடணும், நான் வைர மோதிரம் போட்டால் எனக்கு நஷ்டம் ஆச்சு. ஸோ அதனால் பவழ மோதிரம் போடணுன்ட்டு அதை எப்படி போடுறதுன்னு தெரியாமல் நான் ஒரு 2 கேரட்டில் வாங்கி போட்டேன். எனக்கு இன்றைக்கி அந்த 2 கேரட் மோதிரம் அதை போட்டதுனால தான் உலகம் முழுக்க என்னோடய சேனலில் கிட்டத்தட்ட 60,000 சப்ஸ்கிரைபர்ஸ் இருக்காங்க. இந்த சேனல்லையும் பல பேர் என்னோடய வீடியோஸை பார்த்து அவர்களும் பயனடைகிறார்கள், எனக்கும் ஒரு மரியாதை கொடுக்குறாங்க. இதனுடைய தாக்கம் என்னங்கிறத நான் அனுபவபூர்வமாக உணர்ந்தவன். இதன் மூலமாக எனக்கு தெரிந்து என்கிட்ட கன்சல்ட் பண்ணவங்க கிட்டத்தட்ட ஒரு 3000-4000 பேர்த்துக்கு சொல்லி அவர்களும் வாழ்க்கையில் வெற்றி அடைந்துள்ளார்கள். இதனை கண்கூடாக பார்த்தவன் என்பதை தைரியமாக சொல்லுவேன். இந்த துலாம் ராசியில் பிறந்தவங்களுக்கு இந்த பலன்களை மேலும் விரிவாக துலாம் லக்னத்தில் பிறந்தவர்களுக்கு மேலும் விரிவான பலன்கள் தெரிய வேண்டும் என்றால், ஏன்னா உங்கள் ஜாதகத்தில் கிரகங்கள் எப்படி இருக்குன்னு தெரியாது, அதுக்கேற்ற மாதிரி தான் கல் போடணும். அதுக்கு நிறைய காம்பினேஷன்ஸ் இருக்குது. அந்த காம்பினேஷன்ஸுக்கு உண்டான கபடி கல் அணிந்துக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க கீழே கொடுக்கப்பட்டுள்ள தொலைபேசி எண்களில், வாட்ஸ்அப் எண்களில் தொடர்பு கொண்டு உங்களுடைய தனிப்பட்ட ஜாதகத்திற்கு பலன்களை அறிந்து கொள்ளலாம் என்பதை சொல்லி உங்கள் அனைவருக்கும் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் அன்பான வணக்கங்களுடன். நன்றி, வணக்கம்.